ஆர்ஜே உண்டு எப்படி இருந்து செய்கிறோம்னு செஞ்சு பார்த்தோம். அது உட்காந்து போகிற கை காலில் நடுங்கிச்சு. அப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது கொஞ்சம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதை வார்த்தையால் சொல்லல. ஒரு ஃபோட்டோவை எப்படி எடிட் பண்ணுற, நிறைய ஃபோட்டோவில் போட்டு ஒரு விளம்பரம் உண்டு எப்படி கிரியேட் பண்ணி எடுக்கிறோம் ஃபோட்டோவில் வச்சு அதுவும் படித்தோம். அந்த சான்ஸ் தந்த ஜே மீடியா காலேஜுக்கு நன்றி.
ஆர்ஜே எப்படி ஷோ செய்கிறாங்க, என்ன மாதிரியான எலக்ட்ரீஷியன் விஷயங்களை அவங்கள டீல் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்களை எங்களுக்கு சார் ரொம்பவே தெளிவாக ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. ஃபோட்டோஷாப் பற்றின விஷயங்கள் சார் எங்களுக்கு ரொம்பவே டீட்டெயில்ஸாக சொல்லி தந்தார், எப்படி ஒரு எடிட்டிங் செய்கிறது அப்படின்னு.
இன்றைக்கு வந்து தெரியாத விஷயங்கள் நிறைய தெரிஞ்சு கொண்டேன். அதே போல் ஆர்ஜேல வந்து நாங்கள் எப்படி எப்படி நாங்கள் செய்யணும், அந்த டூல்ஸ் எப்படி நாங்கள் யூஸ் பண்ணணுன்றதையும் சொல்லி தந்தாங்க. ஃபோட்டோஷாப் இதுக்கு முந்தி நிறைய டைம் ட்ரை பண்ணிக்கிறேன். ஆனால் நான் வந்து இந்த கிளாஸில் வந்து இன்றைக்கு படித்த அளவுக்கு நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணி இல்லை, யூஸ் பண்ணியும் இல்லை.
ஆன் ஏர் ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணக்குள்ள எந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு லைவாக கிடைக்குமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் இன்றைக்கி ஜே மீடியா காலேஜால் எங்களுக்கு Raza sir step by step வந்து எங்களுக்கு டீச் பண்ணார். அந்த ப்ராக்டிக்கல் செஷன் வந்து எங்கே போனாலும் எங்களுக்கு கிடைக்குமான்றது எங்களுக்கு ஷுவர் இல்லை. ஜே மீடியாவால் அந்த எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் அடைஞ்சு கொண்டோம்.
ஃபோட்டோஷாப்பும் ஆர்ஜே ப்ராக்டிக்கலும் நடந்துச்சுது. ஸ்டூடியோவில் நாங்கள் கண்டும் இல்லை, அதில் வந்து அனுபவம் நாங்கள் இல்லை. இன்றைக்கு வந்து ஃபுல் ப்ராக்டிக்கலோட எங்களுக்கு நடந்த
ஃபோட்டோஷாப் பார்க்கும்போது எடிட்டிங் அந்த மாதிரி நிறைய விடயங்களை வந்து எங்களுக்கு இன்றைக்கி ரஜா சார் சொல்லி தந்தார். அண்ட் ஆர்ஜேட்டு பார்க்கும்போது இந்த டூல்ஸ் எப்படி யூஸ் பண்ணுற ப்ராக்டிக்கல் மூலமாக இன்றைக்கி நாங்கள் செஞ்சோம், நல்லா விளங்கிச்சு.
வந்து ஆர்ஜே வந்து ப்ராக்டிக்கலாக நடந்துச்சு. ஒரு ஆர்ஜே வந்து ஒரு ரேடியோவில் வந்து எப்படி ஷோ செய்வாங்களோ அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லி தந்ததோடு இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணுற அந்த டூல்ஸ் எல்லாம் எங்களுக்கு தந்து அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி முறை அப்படின்றதெல்லாம் சொல்லி தந்தாங்க. ஃபோட்டோஷாப்பில் வந்து ஒரு ஃபோட்டோ எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தோம். அதில் வந்து டெக்ஸ்ட் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தோம். பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தோம். இதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் ஃபோட்டோஷாப்பில் சார் வந்து சொல்லி தந்தார்.
எஃப்எம் ஸ்டூடியோ டூல் எல்லாம் தந்து எப்படி யூஸ் பண்ணுற அந்த மிக்சர் அது மாதிரி எல்லாம் இது மாதிரி அனுபவங்கள் எங்கேயும் இல்லை.
J M media காலேஜில் இணைந்து பயணிக்க உங்களுக்கும் வாய்ப்பு. அதிசிறந்த வளவாளர்கள், பயிற்சியுடன் கூடிய வகுப்பு, நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள், தவணை முறையிலான கட்டண திட்டம், பெறுமதியான சான்றிதழ். ஊடகத்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் வயதில்லை என்று இணைந்து கொள்ளலாம். J M Media College zero triple seven one two eight three four eight.